Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஜூன் மாதத்தில் நிறைய முக்கியமான கிரக மாற்றங்களானது ஏற்படுது. அந்த கிரக மாற்றங்களில் இரண்டு கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய யோகத்தை வந்து உருவாக்க போகுது. அந்த யோகம் உருவாகிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அந்த யோகத்தால் என்ன நடக்குங்கிற விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான அந்த யோகங்கள் வந்து பலனை கொடுக்க போகுதுங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நவக்கிரகங்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வகையான பலனை கொண்டு இருக்கும். ஆக்சுவலி நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வந்து நடக்குது. நாம் பார்க்கக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து மெயின் காரணமே வந்து கிரகங்கள் தான். அதாவது அதிர்ஷ்டமாக இருந்தாலும் சரி, ஆபத்தாக இருந்தாலும் சரி, நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். அந்த வகையில் சில நேரம் கிரகங்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றோடு ஒன்று சேரும். அது ஆக்சுவலி எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய கிரகங்களாக இருக்கும். அந்த மாதிரியான கிரகங்கள் சேரும்போது அதனால் பயங்கரமான மாற்றமானது ஏற்படும். ஸோ அதுவே ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பிட்ட டைம் ஏற்படும். அந்த மாதிரி ஜூன் 7ஆம் தேதி இரு கிரகங்கள் சேர்ந்து யோகத்தை உருவாக்குறதுனால ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு அதாவது இந்த மாதிரியான விஷயங்கள் ஜூன் 7ஆம் தேதியிலிருந்து நடக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அது என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கிரகங்கள் சேர்ந்து யோகம் உருவாகுதுன்னு சொன்னல, அந்த கிரகங்கள் என்ன சேருது அப்படிங்கிற விவரத்தை வந்து சொல்கிறேன். என்ன கிரகங்கள் சேருதுங்கிற விவரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. செவ்வாயும் கேதுவும் இணைய போகிறாங்க. அவங்க இணைந்து உருவாகக்கூடிய விசபோதக யோகத்தினால தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நிறைய விபத்தில் மாட்ட போகிறாங்க என்பது குறிப்பிடப்படுது. அதில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி மாட்ட போகிறீங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு கிரகங்கள் இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கும் மற்றும் தங்களுடைய நிலைகளை மாற்றிக்கொண்டே இருக்கும். ஆக்சுவலி கிரகங்கள் வெவ்வேறு ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள் உள்ள கிரகங்களோடு இணைந்து ராஜயோகத்தை அவ்வப்போது உருவாக்குவது வழக்கம். இந்த யோகங்கள் அப்போதைக்கு சுப மற்றும் அசுப விளைவுகளை ஏற்படுத்துவதாக அமையும். அந்த வகையில் ஜோதிட சாஸ்திரத்தில் செவ்வாய் மற்றும் கேது இரண்டுமே முக்கிய கிரகங்கள். அவைகள் ராசிகளுக்கிடையே பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடியது.
செவ்வாய்க்கு போர் கிரகமாக கருதப்படுது. தற்போது சிம்ம ராசியில் கேதுவுடன் இணைய போறாரு செவ்வாய். செவ்வாய் தைரியத்தையும் உடல் வலிமையும் குறிக்கிறது. கேது மோட்சம், பயம் மற்றும் மர்மங்களை ஆளுகிறது. கரெக்டாக இந்த ரெண்டு கிரகங்களும் ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு இணைய போகிறாங்க. செவ்வாய் அன்னைக்கு சிம்ம ராசிக்குள்ளே நுழையிறாரு. கேது ஏற்கனவே சிம்ம ராசியில் இருக்கிறாரு. இத்தகைய சூழ்நிலையில் சிம்மத்தில் செவ்வாய் கேது சேர்க்கை நடைபெறதுனால விஷபோத யோகமானது 2025 ஜூன் 7ஆம் தேதி உருவாகுது. இந்த சக்தி வாய்ந்த யோகம் உருவாகிறதுனால இதன் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். கவனமாக இருக்க வேண்டும். ஆக்சுவலி இந்த யோகத்தினால பல இழப்புகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான இழப்புகளை சந்திக்க போகிறீங்க, நீங்கள் இழப்புகளை சந்திக்காமல் இருக்க எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை 2, 3, 4 பாதம், ரோஹிணி மிருகசீரிட 1, 2 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ ரிஷபராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான பலன்கள் இந்த கிரக சேர்க்கையினால் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இனி வரக்கூடிய நாட்கள் எந்த ஒரு காரியத்தையும் நிதானமாக செய்து முடிக்கணும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா தான் உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. உங்களுடைய கருத்துக்கு மற்றவர்களிடம் வரவேற்பு இருக்கும். ஆக்சுவலி பணவரவு இந்த டைம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த இரு கிரக சேர்க்கை மட்டும் இல்லாமல் சுக்கிரனுடைய சஞ்சாரம் வலுவாக இருக்கிறதுனால எதிர்ப்புகள் உங்களுக்கு விலகும். தடைப்பட்ட காரியங்கள்லாம் மீண்டும் நீங்கள் செய்து முடிக்க தேவையான முயற்சிகளை இப்போ நீங்கள் மேற்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் மனதில் ஒரு வகையான புதிய உற்சாகமும் தைரியமும் உங்களுக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் சுகாதிபதி சூரியன் ராசியில் சஞ்சரிக்கிறதுனால வசதிகளுக்கு இந்த கிரக சேர்க்கையினால் குறைவு இருக்காது. ஸோ இந்த மாதிரி அதிர்ஷ்டகரமான பலன்கள் தான் பார்க்க போகிறீங்க. நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் இந்த கிரக சேர்க்கையினால் குறைய போகுது. புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இருந்த சிந்தனைகள் நீங்கள் கண்டிப்பாக செலுத்துனீங்கன்னா அதற்கேற்ப வெற்றியானது காண முடியும். ஸோ இது தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்த பிரச்சனைகள் முற்றிலும் குறையும், முற்றிலும் அழியும். அலுவலக தொடர்பாக பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்கும். அப்படி சென்றால் நீங்கள் உங்களுடைய உடைமைகளை பாதுகாப்பாக வைக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் நெக்ஸ்ட்டு குடும்பத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் இனி முற்றிலும் குறையும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் உங்களுக்கு மாறும். குழந்தைகள் நலனில் அக்கறை செலுத்துவது கண்டிப்பாக வந்து வேண்டும். புதிய நண்பர்களுடைய சேர்க்கை ஏற்படும். அவங்களால உங்களுக்கு உதவிகள் வந்து உண்டாகும். அப்புறம் குடும்பாதிபதி புதன் விரயஸ்தானத்தில் இருப்பதால் சுபவிரய செலவுகள் அதிகரிக்கும். ஆக்சுவலி இந்த சுபவிரய செலவுகள் அதிகரிக்கும் போது அதை பண்ணுங்க. அப்போ தான் தேவையற்ற வீண் செலவு ஏற்படுவது உங்களுக்கு தடுக்கப்படும். அப்புறம் ஃபைனலாக பெண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் உங்களோட ரிஷப ராசிக்காரங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் செய்து முடிக்க மீண்டும் முயற்சிகள் இந்த கிரக சேர்க்கையினால் மேற்கொள்ளணும். அப்போ தான் நீங்கள் மேற்கொள்வதற்கேற்ப உற்சாகமாக எல்லாத்தையுமே முடிக்க முடியும். அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால் எந்த விவகாரத்தில் சிக்கினாலும் சாமர்த்தியமாக மற்றவரை முன்னிறுத்தி தான் தப்பித்து கொள்ள வேண்டியது வரும். ராசிநாதன் சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் நல்ல பலன்களே உங்களுக்கு வரும். எதிர்பார்த்த பணம்லாம் உங்களுக்கு ஈஸியாக வந்து சேரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கு வாய்ப்பு உங்களுக்கு நேரிடும். சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும். ஸோ சாதுரியமான பேச்சு பேசுவதை மட்டும் விட்டுறாதீங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் இருக்கிறவங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையால் உங்கள் வளர்ச்சியில் இருந்த முட்டுக்கட்டைகள் நீங்கும். பயணங்கள் செல்வதற்கு வாய்ப்பு நேரும். பணவரவு உங்களுக்கு திருப்தி தரும். கடினமாக உழைக்க வேண்டியது இருக்குது. அதன் மூலம் ஆக்சுவலி நல்ல பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. மேலிடத்தின் கனிவான பார்வை உங்கள் மீது விழும். அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு இந்த கிரக சேர்க்கையால் கல்வியில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கை ஆக்சுவலி அதிகரிக்கும். கவலையெல்லாம் உங்களுக்கு நீங்கும். இதெல்லாம் வந்து மெயினாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் இந்த கிரக சேர்க்கையில் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இந்த கிரக சேர்க்கையினால் இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். சகோதரர்களிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லது. பிள்ளைகளால் டென்ஷன் ஏற்பட்டு நீங்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, இல்லைன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை வரும். அப்புறம் ரோஹிணியில் பிறந்த ரிஷபராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தாமதம் உண்டாகும். அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்யும்போது கவனமாக இருக்கணும். மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற தடைகள் சந்திக்க வேண்டியது இருக்குது. வீண் அலைச்சலை தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா உங்களுக்கு தான் பெருத்த நஷ்டமானது ஏற்படும். அப்புறம் மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால் எண்ணியதை எப்பேற்பட்டாவது செயல்படுத்த வேண்டும் என்று செயல்படுவீங்க. கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. வீண் பகை உண்டாகலாம். எனவே கவனமாக செயல்படுவது நல்லது. அடுத்தவருடைய செயல்கள் உங்கள் கோபத்தை தூண்டுவதாக இருக்கும். ஸோ அனுசரித்து செல்வது நன்மை தரும். ஸோ இந்த மாதிரி கிரக சேர்க்கையால் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்ன நடக்குங்கிறத சொல்லிட்டேன். எல்லாமே உங்களுக்கானதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை அவங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும். அதே எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.